வணக்கம் அறிவார்ந்த தோழர்களே. இக்காய் என்கிற இந்த புத்தகம் த இன்டர்நேஷ்னல் பெஸ்ட் செல்லர், மிக அதிக அளவில் உலகம் முழுவதும் விற்கப்பட்ட புத்தகங்களில் இதுவும் ஒன்று. The Japanese secret of a long and happy life. ஜப்பானியர்களுடைய மிக சிறந்த மகிழ்ச்சி நிறைந்த நீண்ட காலம் வாழ்கிற வாழ்க்கையின் ரகசியம் என்ன என்பதை மிக அழகாக இந்த புத்தகங்களில் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் ஒவ்வொரு பக்கமும் அறிவின் வெளிச்சமாய் இருக்கிறது. நீங்களும் இந்த புத்தகத்தை ஒருமுறை புரட்டுங்கள். அதனுடைய மகிழ்ச்சி நிறைந்த அந்த அத்தனை பக்கங்களும் இக்காய் என்பதன் அந்த அற்புதமான சொற்கள், அழகான சொற்கள், அறிவார்ந்த சொற்கள், வாழ்வியல் வியூகம், ஒரு இன்பம் நிறைந்த இந்த உலகம், பூமியில் ஒரு சொர்க்கம் என்கின்ற அளவில் the little things that add up to a long and happy life. இந்த புத்தகம் படிக்க தூண்டுகிற புத்தகம். இது நிறைய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. If you keep moving with your fingers, working 100 years will come to you. என்ன அழகிய வரிகள், என்ன அற்புதமான சொற்கள். How to live longer and better by finding your purpose. இப்படி இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு தலைப்புகளும் மிக அழகாக, நேர்த்தியாக, அதை போலவே வாசிக்கும் அழகியலோடு அவைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஒரு முறை நீங்கள் இதை வாசித்தால்தான் என்ன? இக்காய் என்னதான் ரகசியம் சொல்கிறது? புத்தகங்களை நாம் நேசிக்க வேண்டும். அவைகளை அழகிய வடிவங்களை, அற்புத சொற்களை உள்வாங்கி விடுகிற போது அது நம்மை அறியாமலே நம் வாழ்வியல் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரும். த டிசிஷன் மேக்கிங், நாம் எடுக்கிற முடிவுகளில் மாற்றங்கள் இருக்கும். ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில், நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான திறனை நமக்கு வளர்க்கும்.
ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டிஸ், எது எப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நாம் செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, அதை எப்படி செய்தால் நேர்த்தியாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். அப்படி ஒரு வெற்றிகரமான வாழ்வியல் வழிகாட்டில் நெறிமுறைதான், ஒரு அற்புதமான ஒரு பாதைதான் இக்காய். இக்காய் என்கிற அந்த புத்தகம் தமிழிலும் அழகாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானியர்களின் நீண்ட காலம் வாழ்கின்ற வாழ்வின் ரகசியத்தை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இராசா வேலுமணியின் இனிய அழைப்பு. என் அன்பிற்கினிய நண்பர்களே, ஒரு முறை நீங்கள் வாழ்க்கையில் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இது கூட ஒரு திருக்குறள் தான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.